Welcome to my channel. எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் போய் விநாயகரை வழிபட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டுகிறேன். இப்போ யாரை பற்றி பேச போகிறேன்னா, நம்ம இளவரசன் மனைவி காயத்ரி அம்மையார் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. எங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா, பஸ்ஸுக்குள்ளேருந்து. பஸ்ஸையும் கூட விட்டு வைக்கல. அந்த பஸ்ஸுக்குள்ளே 3 பேர் தான் இருக்காங்க, வேறு யாரும் இல்லை. யாராச்சும் இருந்தாங்க கேட்டிருப்பாங்க, ஏங்க இப்படியெல்லாம் வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. என்ன வீடியோ போடுறாங்கன்னா, நான் இப்போ வந்துங்க என் கணவர் குடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த குடிக்கிறதுக்கு, குடி நிப்பாட்டுறதுக்கு ஒரு மருந்து வாங்க போகிறேன். அந்த மருந்தை குடித்தா இந்த தமிழ்நாட்டில் எந்த குடிகாரரும் இருக்க மாட்டார். அதனால் உங்கள் வீட்டில் யாராச்சும் குடிகாரர் இருந்தால் போய் அந்த மருந்து வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் கொடுங்க அப்படிங்கிறாரு. இவங்க கணவர் தான் குடிகாரரு, குடிச்சிட்டு வீடியோ போடுறாரு. அதனால் எல்லாத்துக்கும் தெரியுது. மித்தவங்கெல்லாம் குடித்தா வீடியோ போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சுய ஒழுக்கம், மான மரியாதை எல்லாம் முக்கியம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவங்களுக்கு எந்த ஒழுக்கம் கிடையாது. வலைதளத்தில் உட்காந்துட்டு, அதாவது குடும்ப சண்டை வீடியோ போடுறது, அதை வருமானம் பார்க்கறது, அப்புறம் கணவர் குடிக்கிறார் குடிக்கிறான்னு சொல்கிறது, அதை அந்த மாதிரி லைவ் வீடியோ போட்டு ஊர் உலகத்துக்கு தெரியப்படுத்துறது. அந்த ஊர் உலகத்துக்கு தெரியப்படுத்தினால்தான் லட்சக்கணக்கில் வியூஸ் போகு. அந்த வியூஸ் போனால் தான் இவங்களுக்கு வருமானம். இவங்களுக்கு வேறு எந்த இடத்துலையுமே வருமானம் கிடையாது. யூடியூப் ஒன்று தான் வருமானம். எந்த இடத்துலையுமே இவங்க வேலைக்கு போய் சம்பாதிச்சு வருமானம் பார்த்ததில்ல. பல ஃபேமிலி யூடியூப் சேனல் இருக்கிறாங்க. எந்த மாதிரி வீடியோ போடுறாங்கன்னா, மொத்தத்தில் சண்டை பிடிக்கிற வீடியோ போட மாட்டாங்க. என்ன காரணம்னா, அவங்களுக்கு மான மரியாதை எல்லாம் முக்கியம். வெளியில் 4 பேர் பேசினா தலை குனிஞ்சு போவாங்க. ஆனால் இவங்களுக்கு தலை குனிஞ்சான்னா குனியாட்டி என்ன, நம்மளுக்கு தேவை வருமானம். இப்படியெல்லாம் வீடியோ போட்டால் தான் இவங்களுக்கு வருமானம் வரும். இவங்க பேசி வச்சு தான் வீடியோ போடுறாங்க. ஏன்னா இது சண்டை பிடிச்சா தான் 4 பேர் பார்ப்பாங்க, நம்மளுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, நம்மளுக்கு பரிதாபப்படுவாங்க. அப்போ தான் நாம் லட்சக்கணக்கில் வியூஸ் போய் நல்ல வருமானம் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. பஸ்ஸுக்குள்ள உட்காந்துட்டு நான் இந்த மாதிரி மருந்து வாங்குறேங்க, அந்த மருந்து குடித்தா ரெக்கவர் ஆயிருன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால் நான் போய் எங்கள் மாமாவுக்கு அந்த மருந்தை கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் மனைவி ஒரு வீடியோ போட்டுக்கிறாரு. நாம் ஒரு வீடியோ போடுவோம்ல, அப்போ தான் நம்மளுக்கு ஒரு வருமானம் வரும் அப்படிங்கிறாரு. கணவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏங்க ஒரு பொண்ணு கூட பேசினா தப்பான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுக்கிறாரு. பொண்ணு கூட பேசினா தப்பு இல்லைங்க, கல்யாணம் ஆகிட்டு இன்னொரு பொண்ணு கூட டச்சப்பில் இருந்தால் கண்டிப்பாக தப்புன்னு தான் சொல்லுவாங்க. இது சொன்னதாருன்னா அவங்க அருமையான மனைவி. என் கணவருக்கு குடி மட்டும் இல்லைங்க, ஒரு பொண்ணு கூட சாட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதை பார்த்தா தான் எனக்கு அதிர்ச்சி ஆகி போச்சு. 3 வருஷமாக இது நடந்துட்டு இருக்குது. அப்போ இனி நான் பொறுக்க முடியாது, அந்த பொண்ணோட போட்டோ போட்டு வீடியோ போடுவேன்ட்டு அவங்க மனைவி ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்க. ஆனால் கணவர் என்னங்கிறாரு, ஒரு பொண்ணு கூட பேசினா தப்பா? இன்றைக்கி ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமெல்லாம் வந்திருக்குது, என்னென்னோ டெக்னாலஜி இருக்குது, யார் யாருமோ என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க, எல்லாமே என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் யாரும் வீடியோ போட்டு மானத்தை வெளியிட மாட்டாங்க. இவருக்கு நிறைய லேடிஸ் ஃபேன்ஸ் இருக்குதாட்டுக்குது, பரவாயில்ல. இவர் இன்னொரு ஹீரோவாக கண்டிப்பாக வருவார்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, இவருக்கு நிறைய லேடிஸ் ஃபேன்ஸ் இருக்குது. அந்த லேடிஸ் ஃபேன்ஸ் எல்லாம் இவர்கிட்ட கொஞ்சம் பாதுகாப்பு இருந்துக்குங்க, பத்திரமா இருந்துக்குங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. அப்புறம் என்ன சொல்லுவார், நிறைய லேடிஸ் ஃபேன்ஸ் கூட நான் பேசினேன், அவங்க ஒன்றும் தப்பாக நினைக்கல அப்படிம்பாரு. இவங்க மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, வந்து என் கணவர் இன்னொரு பொண்ணு கூட டச்சப்பில் இருக்கிறாரு, சேட் பண்ணிட்டு இருக்கிறாருங்கிறார். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, ஒரு பொண்ணு கூட பேசினா தப்பாக இருக்குது, தப்பாங்க அப்படின்னு கேட்குறாரு. பார்த்துங்க எவ்வளோ ஒரு நாடகம், எவ்வளோ ஒரு பித்தலாட்டம் அப்படின்னு பார்த்துங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பேசுறது போடுறது பூரா நாடகம். கணவர் ஒன்று சொல்கிறது, மனைவி ஒன்று சொல்கிறது. அப்புறம் பேட் காமெண்ட் எப்படி பண்ணாமல் இருக்குமா, எப்படி பண்ணாமல் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக பேட் காமெண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் எங்கள் மனைவி இன்னொன்று ஷார்ட் வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கஷ்டப்பட்டு மருந்து வாங்க போகிறேன், ஆனால் என் கணவர் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் குடிச்சிக்கிறேன், ஒரு 500 ரூபா கொடு அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க, நான் கொடுக்காம போயிட்டேன். இப்படியெல்லாம் கேவலம் நான் பார்த்ததில்ல. இதெல்லாம் இந்த அம்மாவுக்கு கேவலமா இல்லையான்னு கேட்டால் இவங்களுக்கு எந்த கேவலம் கிடையாது. மொத்தத்தில் இவங்களுக்கு நல்ல வருமானம் பார்க்கணுன்னா இந்த மாதிரி வீடியோ போட்டால் தான் வருமானம் வரும். இவங்க கணவர் குடித்தா என்ன, குடிக்கலன்னா என்ன, திருந்துனா என்ன, திருந்தல, இதெல்லாம் எதுக்கு யூடியூப்பில் வெளியிடணும்? எதுக்காக வெளியிடணும்னா இப்படி போட்டால் தான் இவங்களுக்கு வருமானம் வரும். வருமானம் வந்தால் தான் நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை வாழ முடியும். பல ஃபேமிலி யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, நிறைய வீடியோ போடுறாங்க, ரசிக்கிற மாதிரி வீடியோ போடுறாங்க. ஆனால் இவங்க யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா கணவர் குடிக்கிறது, சண்டை பிடிக்கிறது, கெட்ட வார்த்தையில் திட்டுறது, அடுத்தவனை திட்டுறது, இது ஒன்று தான் வீடியோ. மனைவி ஒரு வீடியோ போடுவாங்க, பரிதாபத்தை தேடுவாங்க. அப்புறம் எனக்கு எல்லாம் ஆதரவு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி அப்படிம்பாங்க. யாரும் ஆதரவே கொடுத்துருக்க மாட்டாங்க, பூரா பேட் காமெண்ட் தான் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் வந்து மொத்தத்தில் இவங்க முழுக்க முழுக்க பேசுகிறது மாறி மாறி மாற்றி மாற்றி பேசி வருமானம் பார்க்குறதுல ஒன்றுக்கு ஒன்று போட்டி. நான் ஒன்று பேசி நீ ஒன்று பேசி, இது திரைக்கதை அமைச்சு கொடுக்குறது நம்ம இளவரசர், அது டைரக்ஷன் பண்ணுறது நம்ம காயத்ரி அம்மையார். அப்புறம் நேற்று ஒரு இருந்தவங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இளவரசனை பற்றி பேசியே 16,000 சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்துட்டியே, நீ எல்லாம் என்ன ஆள் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அவருக்காக நான் ஆதாரத்தோட ஒரு வீடியோ உங்களுக்காக நான் போடுறேன், அதை நீங்கள் பாட்டுங்க. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு தான் எனக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாக வந்திருக்குது. அது நான் எடுத்த வீடியோ, நான் என்னோடய மொபைல் எடுத்த வீடியோவுக்கு தான் சப்ஸ்கிரைபர் அதிகமாக வந்திருக்குது. அது வந்து சாமி வீடியோ, ஆன்மீக வீடியோ, கல்யாண வீடியோ, இதுக்கெல்லாம் சேர்த்தி தான் சப்ஸ்கிரைபர் வந்துருக்குது. அவர் சுய அறிவில்லாம் பேசுகிறாரு. 16,000 சப்ஸ்கிரைபர் இல்லைங்க, எனக்கு 11 தான் இருக்குது. அவர் மாற்றி 16,000 சொல்லிக்கிறாரு. அவருக்கு சுத்தமாக அறிவு இல்லை. அவர் நம்ம இளவரசனோட சேனலில் அப்பப்போ கமெண்ட் பண்ணியிருப்பார். என்னோடய சேனலுக்கு வந்து இப்போ கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அதனால் அந்த உங்களுக்கு அந்த ஷார்ட்ஸில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்துருக்குது, என்ன எவ்வளோ வந்துருக்குது நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த சப்ஸ்கிரைபர் நீங்களே பார்த்துங்க, எத்தனை சப்ஸ்கிரைபர், ஏது சப்ஸ்கிரைபர். கொஞ்சம் தான் போட்டுருக்குறேங்க, இன்னும் நிறைய போட்டால் நல்லா ஆதாரத்தோடு விளக்கலாம். அதனால் ஒவ்வொரு வீடியோக்குமே 1900, 800, 500, 400, 200, 500, மறுபடியும் 1000 இதெல்லாம் வந்திருக்குது. அவர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும் எத்தனை வீடியோக்கு எத்தனை சப்ஸ்கிரைபர். இளவரசனை பற்றி பேசினா ஒரு 100 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கலாம், ஒரு 200 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கலாம். தாராளமாக அவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு வெளியே போகலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பிடிச்சிருந்தா பார்க்கலாம் தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். பார்த்துருப்பீங்கன்னு நீங்கள் நினைக்கிறேங்க. நான் என்னோடய வீடியோவுக்கு தான் அத்தனை சப்ஸ்கிரைபர் வந்துருக்குது. அவர் சுய அறிவு இல்லாமல் பேசிக்கிறாரு. மொத்தத்தில் இந்த அம்மா காலையில் பஸ்ஸில் ஆரம்பித்தது, ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு வீடியோ, என் கணவர் மது குடிக்கிறார், குடிக்கிறதே தான், குடிக்கிறத பற்றி தான். நீங்கள் ஒருத்தர் குடிக்கிறாருன்னா அவர் திருந்தறதுக்கு 1000 வழி இருக்குது. ஆனால் இவங்க திருந்தவும் போகிறது இல்லைங்க. மொத்தத்தில் வலைத்தளத்தில் உட்காந்துட்டு சண்டை பிடிக்கிறது, இந்த மது குடிக்கிறத பற்றி பேசி பேசி ட்ராமா போட்டு சம்பாதிக்கிறதுல குறியாக்குறாங்க. எப்போ இவங்களுக்கு மான மரியாதை அதெல்லாம் தேவையில்லை. நம்மளுக்கு பணம் வந்தால் போதும். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி வர்ற பணம் ஒரு நாளும் தங்காது. நல்ல நல்ல சேனல் இருக்குது. திருப்பி சொல்கிறேன், சங்கவி தினேஷ், அப்புறம் இந்தியா குட்டி, சங்கீதா நாகராஜ், நிறைய சேனல் இருக்குது. போய் பாருங்கள். அவங்க சேனலெல்லாம் போய் பார்த்துட்டு ஆதரவு கொடுங்க. இவங்க சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக மன அழுத்தம், மென்டல் ப்ராப்ளம் தான் வரும். மொத்தத்தில் இவங்க வலைதளத்தில் நல்லா யூஸ் பண்ணுறாங்க. அதாவது சப்ஸ்கிரைபரை நல்லா யூஸ் பண்ணுறாங்க. இவங்களுக்கு என்ன கணக்குன்னா, நம்ம வீடியோ போட்டால் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் பார்ப்பாங்க. நம்மளுக்கு பேட் கமெண்ட் பண்ணால் என்ன, பண்ணாட்டி என்ன? பேட் கமெண்ட் எப்படி பண்ணாமல் இருப்பாங்க? இந்த மாதிரி வீடியோ போட்டால் கண்டிப்பாக பேட் கமெண்ட் தான் பண்ணுவாங்க. அந்த அம்மாவோட சேனலில் போய் நீங்கள் எத்தனை பேர் பேட் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மா வந்து பேட் கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்குது. இதெல்லாம் திரைக்கதை எழுதி கொடுக்குறதா இருந்தீங்களா இளவரசர். இந்த அம்மா டைரக்ஷன் பண்ணுது. இந்த அம்மா உட்காந்துட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்த உள்ளவங்களுக்கு நன்றி அப்படிம்பாங்க. எந்த ஆதரவும் கொடுக்கல, பூரா பேட் கமெண்ட்டை தான் பண்ணியிருக்கிறாங்க.
ஆதரவு கொடுத்துருந்தா எதுக்கு நல்ல நல்ல கமெண்ட் பண்ணியிருப்பாங்களே. மொத்தத்தில் வலைதளத்தில் இவங்களுக்கு என்ன வேலைன்னா நடிச்சுட்டு சம்பாதிச்சுட்டு ஆட்டம் போட்டு அதை வந்து பெருமை நியாயம் பேசுவாங்க. வெளியே போய் எந்த மூஞ்சி வச்சுட்டு போவாங்கன்னா, எந்த மூஞ்சி வச்சுட்டு போனால் தானே எங்களுக்கு தான் பணம் வருதாச்சே. நாங்கள் வந்து மானம் இருந்தால் தானே, மரியாதை இருந்தால் தானே, ஒழுக்கம் இருந்தால் தான் இல்லைன்னு என்ன. மொத்தத்தில் இவங்கள மாதிரி சேனலை புறந்தள்ளிட்டு என்னோடய சேனல் பார்க்கணும்னு ஒரு காலத்தில் நான் சொல்ல மாட்டேன். நல்ல நல்ல சேனலு திருப்பி நான் சொன்ன சேனலில் நீங்கள் போய் பாருங்கள், அருமையான வீடியோ தான். ஆனால் இவங்க சேனலை பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இவங்க நடிச்சுட்டு வருமானம் பார்க்கறதுலே குறியாக இருக்கிறாங்க. வருமானத்தில் போட்டி போடுறாங்க.